அனைவருக்கும் வணக்கம். pgtrb ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூஷனில் ஸ்டடி மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் நீங்கள் புதுசாக எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து எந்த விதமான ஐடியாவும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து ப்ராப்பராக ஸ்டடி மெட்டீரியலே இல்லை அப்படின்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? இருக்கக்கூடிய பத்து யூனிட்ஸும் உங்களுக்கு ஆர்டராக இருக்கும். மொத்தம் டோட்டலாக வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து டென் யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டென் யூனிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலோட சாம்பிள், அந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இது ஒன்லி ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் வைஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எல்லாமே, ஓகேங்களா, ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் புக்கிலிருந்து எடுத்தது தான், ஓகேங்களா? இந்த மெட்டீரியலை நீங்கள் படித்தாவே போதும், எக்ஸாமில் டெஃபினட்டாக நூற்றி பத்துக்கு நைன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களால் போட முடியும். So study material and also வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜானது இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஸ்டடி மெட்டீரியலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். சாம்பிள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கீழே கூடிய வாட்ஸ்அப் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய எல்லா டவுட்ஸுமே அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் மெசேஜ் வர்றதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் ரிப்ளைக்கு வந்து வெயிட் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? Thank you.